அடியார்களே, அடியேன் சென்னையில் குடும்பத்துடன், பேரன் பேத்தியுடன், அண்ணன் தம்பியுடன் மிக சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதற்கு காரணம் 48 வருடத்திற்கு முன்பாக அடியேன் படிக்கும் பொழுது எனக்கு உதவி செய்த எங்களது ஆசான் பாபு சாரும் லட்சுமி அக்காவும் தான் காரணம். அவர்கள் இல்லையென்றால் அடியேன் படித்து இருக்க முடியாது. அவர்கள் செய்த உதவியை இன்றும் நாங்கள் மறக்கவில்லை. அவர்கள் பேத்தி திருமணத்திற்கு நாங்கள் வந்தோம். அடியேனும் மனைவியும் எனது பெரிய பேரன் திஷனும் அவர்களிடம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று மனம் மகிழ்கின்றோம். அதே போன்று அவர்களும் பல்லாண்டு காலம் எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். நன்றி மறக்காமல் வாழ்வது மிகவும் சிறப்பு. அடியேன் முடிந்தவரை நன்றி மறவாமல் வாழ்கிறேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.